நடத்துறீங்க, எந்த சார்பில், எந்த நிறுவனம் சார்பில் இந்த நிகழ்ச்சி நடக்குது?
டோர்னமெண்ட் வந்து கிரிக்கெட் டோர்னமெண்ட் சார் நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மலையரசம் கிராமத்தில் மேட்ச் நடக்குதுங்க. கிட்டத்தட்ட வந்து 6 டிஸ்ட்ரிக் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர், சேலம், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த டோர்னமெண்ட்டோட நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விளையாட தெரிஞ்சு நல்ல பிளேஸ்க்கு வந்து நல்ல பிளாட்ஃபார்ம் கிடைக்கணுன்ட்டும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகாமல் அதை விட பெருசு விளையாண்டா நல்ல ஒரு எனர்ஜி இருக்குன்னு சொல்லிட்டு அதை அவங்களுக்கு தெரியப்படுத்தா வந்து டோர்னமெண்ட் நடத்துறாங்க ஒன்று. அண்ட் டோர்னமெண்ட் நடத்துறது வந்து பார்த்தீங்கன்னா செயல் ட்ரஸ்ட். செயல் ட்ரஸ்ட் அப்படின்றது வந்து நம்ம ஃபேமிலி குரூப் ஓடிதுங்க. நம்ம ஃபேமிலி குரூப் வந்து டெண்டர் கவுண்ட் எக்ஸ்போர்ட், இளநீர் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் real estate, construction, investment angle வந்து ரெஸ்டாரண்ட், சலூன்ஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிள் பண்ணிட்டு இருக்குங்க.
எத்தனை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கலந்துக்கிறாங்க, என்னென்ன ப்ரைஸ் சார் கொடுக்குறீங்க?
கிட்டத்தட்ட வந்து 6 டிஸ்ட்ரிக்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து 2 லேக்குங்க. Second prize 75,000. First prize Salem district வந்து ஜெயிச்சிருக்காங்க. செகண்ட் ப்ரைஸ் வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல நாகலாம்பட்டி ஜெயிச்சிருக்காங்க சார்.
இப்போ இன்றைக்கி உங்கள் கிராமத்தில் இது தொடங்கப்பட்ட இந்த விளையாட்டு போட்டி வந்து மற்ற கிராமங்களுக்கெல்லாம்
எஸ் சார். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாங்க, முதல்ல வந்து இது ஒரு டெமோ மாதிரி தான். அதாவது எங்களோட கிராமத்தில் வந்து வருஷத்துக்கு ஒரு 2லேருந்து 3 முறை ரன் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு 4லேருந்து 5 செஷனுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்த கிராமத்துக்கு வந்து வெயிட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்கோம். இது எலாபரேட்டாக தான் பிளான் பண்ணுறோம் சார். அரௌண்ட் தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 12 players வந்து நடத்துகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்.
இளைஞர்கள் எந்த அளவுக்கு இதில் வந்து ஆர்வம் காட்டுறாங்க?
கிட்டத்தட்ட கிரிக்கெட் அப்படின்னு வந்துட்டா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாருக்குமே கிரிக்கெட் மட்டும் தாங்க தெரியும். கிரிக்கெட் ரொம்ப எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். மற்ற ஸ்போர்ட்ஸை விட கிரிக்கெட் நல்லாவே தெரியும். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டைம் கிட்டத்தட்ட டோர்னமெண்ட் 6 நாள் நடக்குதுங்க. எல்லாரும் எங்கே இருந்தாலும் வந்து ஸ்கூல் டைம் முடிஞ்ச பிறகும் ஸ்கூல் போகிறது, அதாவது மேக்ஸிமம் வந்து ஸ்கூலுக்கு ஈவினிங் அப்புறம் வந்தும் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வெளில டியூஷன் போயிருந்தாலும் எல்லாருமே வந்து பார்க்குற அளவுக்கு வந்து ரொம்ப வில்லிங்காக தாங்க இருந்திருக்காங்க.
நிறைய படித்த இளைஞர்கள்லாம் இருக்குல்ல, அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள்லாம் எப்படி சார்?
இப்போ இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாங்க, இப்போ அவங்க கிரிக்கெட் விளையாட வரும்போதே வந்து ஒரு பிளேயர் வந்து கண்டிப்பாக ஒன்று படிச்சுட்டு இருப்பாங்க, இல்லை ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, இல்லை ஏதோ வேலை தேடிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு. இப்போ இந்த மாதிரி அவங்க கனெக்ட் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள மாற்றி மாற்றி கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். அது இல்லாமல் வந்து வேலை தேவைன்னு எங்ககிட்ட ரீச் பண்ணாலும் எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் நாங்களும் பண்ணுறோம் சார்.
சார் பேர்?
பொன்னுசுவாமி கார்த்திங்க, கம்பெனியோட ஃபவுண்டர் அண்ட் சேர்மன். டன்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.